நான் வீரப்பனை பார்த்து பேசினப்பவும் சரி, வீரப்பன் எனக்கு பிறகு வெவ்வேறு சில அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் தான் என் தங்கச்சி செத்து போனதுக்கு காரணம். கணவனுடைய ஊர்ல இருந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து செங்கப்பாடியில் வச்சுக்கிட்டு இவர் தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு, ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடந்து போய் தான் என் தங்கச்சி தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் செங்கப்பாடியில் இருக்கிற யாரும் அதை ஏற்றுக்கல. ஆனால் வீரப்பன் அந்த எண்ணத்துல தான் இருந்திருக்காப்புல. அந்த மாதிரியான சூழல் எதுவும் அப்போ இருந்தாருன்னா இவர் எதுக்காக அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தார்? அந்த பொண்ணே தான் வந்ததா இல்லை இவர் கூட்டிகிட்டு வந்து வச்சிருந்தாரா?
சார் அது அப்படி இல்லை, அவங்க புருஷனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம்.
அவன் மேலே யானை வேட்டை கேஸ் எல்லாம் இருக்கு.
கேஸில் கேஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் வீரப்பன் த தகவல் கொடுக்குறான்னு கேஸு இருந்துச்சு, இப்போ தகவல் இருந்துச்சு,
அர்ஜுனன் மூலம் தகவல் வீரப்பன் போகுது.
வீரப்பன் போகுதான்னு இருந்துச்சு.
ஓ
அதனால அவங்க நைட்டில் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம்.
சரி.
காலை திருப்பி காலையில் அந்த அம்மா வந்ததை பசங்களை கூப்பிட்டு பசங்களை கூப்பிட்டு என்ன வந்து அங்கே கோபிநாத்தம் வந்தாங்க.
ஆ
அப்புறம் சார் எங்கள் அண்ணாவும் ஜெயிலில் இருக்கிறாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் ஜெயிலில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் அதை அந்த டைமில் தான் இந்த அர்ஜுனாவும் ஜெயிலுக்கு போனாங்க.
ரெண்டு பேர். ஆ சரி.
ஆ இவங்களுக்கும் ஜெயிலுக்கு போட்டுட்டாங்க சார். நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு என்னமோ ஒன்றும் இல்லை சார். அதனால நாங்கள் இங்கே நாங்கள் சித்தப்பா வீடெல்லாம் இருக்குது சார். நாங்கள் இருக்கிற நான் கோயிலில் கோயில் கட்டுற வேலையே இருக்குது சார். அதுக்கு நீங்கள் நாங்கள் ஊருக்காருக்கு சொன்னேன் சார், நாங்கள் வேலை கொடுக்குறாரு, நானும் இங்கே இருக்கிறேன் சார். நான் வந்தது அந்த அம்மா அந்த அம்மா வருது.
ஓ அந்த அம்மா தான் வருது. ஆ அந்த அம்மா வரும்போதே அர்ஜுனன் ஜெயிலுக்கு போயிடுறாரா இல்லை அந்த
ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வருது.
வருது?
அந்த அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போடுறோம், அப்புறம் தான் ஒரு நாளில் அந்த அம்மா வருது.
சரி,
வந்து என்ன பண்ணுறது அப்படி கேட்டுக்கிறது சாருக்கு கேட்டுக்க ஆச்சு அம்மா. ஆ அவங்க அவன் என்ன சொல்கிறது தெரியுமா, யாரோ தப்பு பண்ணதுக்கே நீங்களும் தப்பு இல்லையம்மா. ஆ அப்போ பசங்களெல்லாம் இருக்குது, நீங்கள் போ உங்கள் சொந்தக்காரர் வீட்டில் இரு, வேணும் அந்த கோயிலுக்கு போ. அந்த கோயிலுக்கு ஊருக்காரர் தான் சம்பளம் கொடுக்குது, பணம் எல்லாம் யார் யார் வேலைக்கு வர்றவருக்கெல்லாம் காசு கொடுக்குறதில்ல. ஒரு ஒரு ஆள் அங்கே இருக்கிறாரு, அவருக்கு நான் சொல்கிறேன், அவர்கிட்ட வேலை செய், ஆ பணம் கொடுக்குறாரு, உங்க சொந்தக்காரர்கிட்ட நீ இருமா, அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வேண்டாம், உனக்கும் தொந்தரவு ஆகக்கூடாது அப்படி ஸ்ரீனிவாஸ் சார் சொல்கிறாரு.
அவர் தான் பார்த்து. சரிங்க,
ஸ்ரீனிவாஸ் சார் எப்படின்னா அவருக்கு அக்கா தங்காச்சி ரெண்டு பேர் இருந்தார், அந்த மாதிரியே ஒரு தங்காச்சி மாதிரி இந்த மாரியம்மா
அப்படிதான் பார்க்குறாரு
அப்படி தான் பார்க்குறாங்க. அவங்களே இல்லை, இன்னொரு ஆளோ ஒரு பொம்பளை கிட்ட தப்பான நடத்தலை என்ன நடந்தான்னா அவங்களுக்கே டிபார்ட்மெண்ட்காரானாலும் விடமாட்டாங்க அவங்க.
சார். விட மாட்டார்.
ஆ விடமாட்டாங்க. அதனால நாங்களும் அங்கே வளர்ந்தது அப்படி தான். அதுவும் நாங்கள் எப்படி வளர்ந்து வந்தால் யார் பார்த்தாலும் அக்கா தங்கை மாதிரி நினைக்கணும்.
அவன் நம்மளுக்கு பெருசாக அப்பா அம்மா மாதிரி நினைக்கணும், அந்த மாதிரி இருந்தது சீனிவாஸ் சாருக்கு. ஸ்ரீனிவாஸ் சாருக்கு இன்னும் வீரப்பா சொல்கிறா, இன்னொருத்தர் சொல்கிறான்னா அவன் எல்லாம் அலங்காட்டில் இருந்தான். இங்கே நடக்கிற வேலை யாருக்கும் இல்லை, தெரியல.
தெரியாது, தெரியல.
ஊர்க்காருக்கு தெரியும், ஆ இல்லைங்களா?
அங்க போய் சொல்றவங்க சரியா சொல்றாங்களான்னு தெரியாது.
ஆ தெரியல இல்லைங்களா? அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த அம்மா பார்த்தா நம்ம ஒரு ஐஏபிஎஸ் ஆஃபீஸரு இப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கும் அக்கா தங்கி தங்காச்சி இருக்குது, அம்மா இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, நாங்களை லவ் பண்ணாலும் ஒரு இந்த மாதிரி அழகாக இருக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மனசில் வருது நம்ம லெவலுக்கு, நம்ம ச சின்ன லெவலுக்கு.
ஆமா,
ஆனால் அவர் ஒரு ஐஏபிஎஸ் ஆஃபீஸர்னா அந்த மாதிரி பண்ணணும். இந்த ஊருக்கு என்னத்துக்கு வரணும்?
வெவ்வேறு இடங்கள்ல நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிறைய கிடைக்குது உங்களுக்கு.
அவர் ரேங்கில் உள்ளவங்களை லவ் பண்ணுவார்,
ஆ இல்லைங்களா? ஆ அவங்க வந்து இங்கே வந்து கெட்ட வேலை செய்கிறதுக்கு அவன் என்னத்துக்கு வரணும்? அவன் பொ பொ பொண்டாட்டி விட்டுட்டு எல்லாரும் விட்டுட்டு இங்கே என்னத்துக்கு வரணும் இல்லைங்களா?
வந்திருக்கவே மாட்டார்.
அந்த மாதிரி ஆஃபீஸர் இல்லவே இல்லை. அவங்க எதில் போனாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் கூட இருக்கிறோம், ரெண்டு மூணு பேர் போலீஸ் இருக்கிறோம். அப்புறம் நாங்கள் அவங்க போனாங்க தனியாக போய் ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, பெங்களூர் அசோகா ஹோட்டலுக்கு போனோம். என்னத்துக்கு என்ன இல்லை, சமானத்தை சமானத்தைன்னா தமிழ்லன்னா அந்த level level equal level, all are equal.
ah சமாளம்
அதுக்கு அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நானும் ஒப்ப ஒருத்தர் டிரைவருக்கு ஒரு ஐஏபிஎஸ் பக்க ஆஃபீஸர் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்றதுன்னா யாரும் உட்கார மாட்டாங்க, அவங்களும் சொல்ல மாட்டாங்க. ஆ இன்னும் பக்கத்து டேபிளில் உட்காருங்க.
வேற டேபிள்ல தான்
ஒரு வாட்டி என்ன சொன்னாங்க, அசோக ஹோட்டலுக்கு போனாங்க. நாங்களும் ஏகே ஃபார்ட்டி செவன் கன்று இங்கே இப்படி பிடிச்சிருக்கிறோம், சரி நாங்களும் போயிருக்கிறேன், நாங்கள் காட்டன் காக்கி ஷர்ட்டும் காட்டன் காக்கி பேண்ட்டும் அங்கெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய ஆளெல்லாம் வராரு அங்கே, அந்த மாதிரி வராரு.
நல்லா கோட்டு சூட்டில் வருவாங்க.
நாங்கள் என்ன பண்ணேன் சார், நாங்கள் அந்தாண்ட குந்து இங்கே உட்காரு, ஆ ஏன் நான் சொல்கிறேன் இங்கே உட்காரு, இங்கே இப்போ நான் எங்கள் சேர் பக்கத்தில் நீ உட்காரு அப்படி சொன்னேன்.
உங்களை
என்ன எங்களுக்கு நம்ம சார் சொன்னது. சரி சார் என்னன்னா அங்கே எங்கேயும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் வெளியில் வந்துட்டு அப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா, ராமு நீங்கள் போய் இன்னொரு டேபிளில் உட்காந்து சாப்பிட்றா, நீ எனக்கு டிரைவர், உனக்கு கம்மியானவன் வந்து எங்கள் பக்கத்தில் உட்கார்றது இல்லையா?
வாய்ப்பு இருக்குல்ல,
ஆ இல்லையா? ஆ அதுக்கு நீனே எங்கள் டிரைவர் நீனே உட்காரு, இதில் என்ன ப்ராப்ளமோ, நீ டிரைவராக வேலை அவ்வளோதான், உன் வேலை டிரைவர் அவ்வளோதான், நீ ஐஏபிஎஸ் பண்ண மாட்டே, ஐஏபிஎஸ் பண்ணுறதுக்கு ஆகாது, ஆனால் நீ எம்எல்ஏ ஆகல,
ஆகாது.
நீ ஆ நீ நல்லதா இருந்தா நீ மந்திரி ஆகலை, எம்எல்ஏ ஆகல, ஆ நீ ஐஏபிஎஸ் பண்ண முடியாது.
மந்திரி ஆகலாம்,
ஆனால் உனக்கு என்னத்துக்கு கீழே பா பார்க்கணும்?
உட்கார்ற
ஆ அதெல்லாம் ஆகாது. அப்படியே நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நீ எங்கள் டிரைவரோ இங்கே சரி, அப்படி நீ அப்படியே சொன்னால் நீங்கள் ஜீப்பில் நீ அப்போ எங்கே உட்காரணும், நான் எங்கே உட்காரணும் சொல்லு.
ஈக்குவல் சீட்டு தான்.
ஈக்குவல் சீட்டு தானே, அதுக்கு அங்கே என்னத்துக்கு உனக்கு லெவல் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணணும் அப்படி சொல் சொல்கிறாரு.
ஓ, அந்த மனநிலை தான் பரவிருக்கு.
அந்த மாதிரி மைண்ட் செட்டிங்கில் இருக்கிற ஆஃபீஸர் அவங்க இங்கே வந்து அந்த அம்மாளுக்கு லவ் பண்ணுறது அதெல்லாம் இல்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை,
அவர் பொண்டாட்டியே நல்லா இருக்கிறாரு, ஆ அங்கே அவர் ஊருக்கு போயிடலாம், இந்த வேலையை வேண்டாம் ஊருக்கு போயிடலாம், அந்த மாதிரி வேணும்னா. ஆனால் எத்தனை வீட்டுக்கு போயிருக்கிற எல்லாரும் பார்த்தாலும் அம்மா அக்கா அப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தார் அவங்க.
கடைசி வரைக்கும் அந்த மாதிரி.
எல்லாருக்கும் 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 அதை நாங்களும் அப்படி தான் சொல்லணும். அதை நமக்கு கற்றுக் கொடுத்த வேலையை அவங்களுது.
ஓ, கூட வேலை செய்யக்கூடிய சப்பார்டினேட்டும் அப்படித்தான் நடந்துக்கணும்,
ஆ நடந்துக்கணும். இப்போ நாங்களும் எப்படியோ சிரிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை. ஏன் அவங்க உங்கள் அக்கா இல்லை தங்காச்சி, ஆ நீ தங்காச்சி கூட பிறந்திருக்கிற இல்லையா, நீ கரெக்டாக இரு அப்படி சொல்கிறாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆ அப்படி சொல்கிறாங்க. அவங்க வந்து என்னத்துக்கு இந்த வேலை செய்கிறீங்க? இது வந்து இது வந்து தப்பு வார்த்தை அவங்க மேலே சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் ஆண்டவ ஒத்துக்கிறது இல்லை. நாங்கள் முன்னாலே பார்த்தோம், நாங்கள் ஒத்துக்கிறது இல்லை, முன்னே இல்லை.
அது உண்மை இல்லை.
இப்போது அவங்க வந்திருக்கிறது என்னத்துக்கே அந்த வேலையை மட்டும் அவங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். அப்புறம் ஜனங்களுக்கு ஹெல்ப் ஆகணும், மக்களுக்கே ஹெல்ப் ஆகணும்.
கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வந்தால் பப்ளிக் சர்வீஸ் தான் ஆகும்.
ஆ பப்ளிக்ஸ் நாங்கள் என்னத்துக்கு அவங்க இருந்தால் நாங்கள் அப்படி அந்த மாதிரி இருந்த ஆஃபீஸரோ அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இவங்க இப்போது என்ன ஆகுதுன்னா யார் யாரோ என்னென்னமோ சொல்லிக்கலாம். ஆறா ஆனால் நாங்கள் கண்ணில் பார்த்துருக்கிற ஆஃபீஸரோ ஆண்டா மாதிரி ஆஃபீஸரோ அதான் எல்லாரும் அப்படியே கேட்குறாங்க. நான் எல்லாருக்கும் அப்படி தான் சொல்லியிருக்கிறேன் அம்மா. அப்புறம் அந்த மாதிரி அழகான பொம்பளையும் இல்லை அந்த அம்மா. அவங்க யாருக்கும் மோசம் பண்ண மாட்டாங்க சார். அப்புறம் நம்மளுக்கும் மோசம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அந்த ஊருக்காருக்கு யாருக்கும் இல்லை. அப்புறம் யாருக்கு ப்ராப்ளம்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னா இவங்க கணக்கில் போட்டுக்கிறாங்க.
அந்த மாதிரிலாம்
ஆ அந்த மாதிரி எல்லாரும். அப்புறம் ஊருக்காருக்கு அந்த வீடு இல்லாதவங்களுக்கு முப்பது வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. முப்பது வீடு அவங்களே பணம் போட்டு அந்த காலத்துக்கு அந்த இடம் வாங்கி கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆ அந்த மாதிரி ஆஃபீஸர் எல்லாம் எங்கே வர்றாரு?
குணம்
அதான் நம்மளுக்கே நம்ம வீட்டில் நம்ம வீட்டு ஆண்டவ வந்து திருப்பதி வெங்கட்ரமண சுவாமி சார்.
வாய்ப்பே இல்லை.
நான் என்ன மனசில் என்ன இருக்குதுன்னா திருப்பதி ஆண்டவனே வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு என்னமோ, உயிரோட வந்து நம்ம முன்னால் நிற்கிறாரு என்னமோன்னு எங்கள் மனசில் இருக்குது.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு நம்மளுக்கு இங்கே போய் எங்கள் வளர்த்துருக்கிறது எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் ஜென்மா கொடுத்துருக்கிறது அப்பா அம்மா இருக்குல்ல சார். ஆனால் நம்மளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணதோ நம்ம சீனிவாசா அப்படின்னா அவங்க ஒரு அப்பா அம்மா தான்.
இப்போ கோபிநாத்தம்ல வந்து நம்மளுக்கு யாரும் இல்லை சார். அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸர் எல்லாம் அவங்க தான்.
அவர் ஒருத்தரே
ஒருத்தர் என்ன சொல்லிக்கணும் அவங்ககிட்ட சொல்லி நாங்கள் சொல்லணும். அப்புறம் என்ன வேணும்னாலும் அவங்ககிட்ட தான் நாங்கள் சொல்லணும். அப்புறம் நாங்கள் எங்கே நாசம் போனாங்களோ அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் போகணும்.
சார்,
அப்போ அப்பா அம்மா தான் நாங்கள்.
எல்லாத்துக்கும் அவர் தான் வழிகாட்டு.
ஆ இல்லைங்களா? அது மா அதனால நம்ம வீட்டு நம்ம வீட்டு ஆண்டவா என்ன சார் வந்திருக்கிறாரு என்னமோ அந்த மாதிரி நினச்சி தான் நாங்கள் வேலை செஞ்சோம் சார்.
வேலை
நாம் நம்ம ஊருக்கு போகணுன்னா எங்கள் அம்மா வந்து டெலிகிராம் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போனாலும் ஒரு நாள் மட்டும் சார். இன்றைக்கி சாயந்தரம் ஊருக்கு போகிறோம், நாளை சாயந்தரம் இங்கே வரோம். நாங்களே நாங்கள் இருக்க மாட்டோம் அங்கே.
செங்கப்பாடி வந்துடுவீங்க.
ஆ செங்கப்பாடி டைரெக்டாக செங்கப்பாடி வந்துவிடுவாங்க. அதுதான்
போயிட்டு உடனே வரணும்னு சொல்லுவாரா இல்லை நீங்களே வந்துடுவீங்க? அங்கே இருக்கு
நாங்களே வந்துவிடுவாங்க. ஆ நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம். எங்கே இங்கே என்ன ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா?
வீரப்பன்
ஆ பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? அதனால நாங்களே ஒரு நாள் அவ்வளோதான், ஊருக்கு போய் ஒரு நாள் அவ்வளோதான். எங்கள் அம்மா பார்த்துட்டு திருப்பி வாபஸ் தான்.
வந்துடுவீங்க. இன்னொன்று, வீரப்பனை பிடிக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நடித்தார் அங்கே வந்து. அந்த மாதிரி ஊர் மக்களுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரியும், கூட வீரப்பனோடு இருந்த அவங்களுடைய ஆளுங்க, இன்னும் சொல்ல போனால் குறிப்பிட்ட அவருக்கு வேண்டப்பட்ட ஆளுங்கெல்லாம் தான் வீடு கட்டி கொடுத்தாரு, அதெல்லாமே ஏமாத்து வேலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை சார், அங்கே இருக்கிற ஆளெல்லாம் ஏழைகள் தான்.
ம்
அவங்க வீடே இல்லாத ஒரு ஷீட் வீடும் இல்லாதவங்க அவங்க.
வீட்டு
அந்த பனைமரம் இருக்குதுல்ல சார், அந்த கரி இருக்குதுல்ல, அந்த லீஃபு, அதுலேயே அந்த மாதிரி சின்ன சின்ன வீடு இருந்துச்சு அவங்களுக்கு.
ஓலை ஓலை
அதுலேயே வீரப்பனுக்கு ஆப்போசிட்டு வீரப்பனுக்கு ஃபேவரோ அந்த மாதிரி நம்ம ஆஃபீஸர் இல்லை.
யாரும் இல்லை.
வீரப்பா ஒருத்தர் கெட்ட வேலை செஞ்சால் அவங்க வீட்டில் எல்லாரும் கெட்டவன் இல்லைன்னா அவன் அவங்க சொல்கிறது.
ஓ, சார் அப்படித்தான் சொல்லுவார்,
ஆ அப்படி தான் சொல்கிறது. இப்போ அவர் பொண்டாட்டி இருக்கிறாரோ அவர் மக்கள் இருக்கா அவரெல்லாம் அபராதி இல்லைன்னு தான் சார் சொல்கிறது. ஏன் அவங்க அபராதி இல்லை, வீரப்பா அபராதி இருக்கலாம், பட் இவங்க அபராதி இல்லையே, ஆ குற்றவாளி இல்லை, ஆ அப்படி தான் நினைக்கிறது.
இவங்க குற்றவாளி இல்லை.
அப்புறம் அவங்க அவங்க ஊர் இல்லை, அங்கே டவுன் இல்லை, அந்த ஊருக்கு வந்து அவங்ககிட்ட ட்ராமா பண்ணிட்டு இருக்கலான்னா என்ன இருக்குது சார் அவங்களுக்கு? ஏன்னா அவங்க எயிட்டி ஃபைவ்ல ஏதோ ஒரு செம்மேளை நடக்கும் போதும் வீரப்பனை அரெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு கூட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம்
பூதி படுகை கெஸ்ட் ஹவுஸ்லேயே போட்டிருக்கிறாங்க. அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் விட்டுருக்குறாங்க பார்த்துக்கிறதுக்கு. அந்த டைம்ல இவங்க வீட்டுக்கு வரணும் இல்லைங்களா? இப்போது அதான் ஒரு முப்பது கிலோமீட்டரில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அது வீட்டுக்கு இவங்க வரணும் இல்லைங்களா?
இருக்கு. ஆமாம்,
வீட்டுக்கு வந்திருக்கிற டைமில் அவன் எஸ்கேப் ஆகிருக்கிற. அதனால அவங்க ஏன் பிடிக்கக்கூடாதுன்னாங்களே, அவன் ஒரு வெளிக்கு கொண்டு வரணுங்கிறத சீனிவாஸ் சாப்பிட்றது ஐடியா.
ஐடியா.
அவங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இருக்குது, காடு இருக்குது, தோட்டம் இருக்குது, கிணறு இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது அவங்களுக்கு. அவன் ஏன் ஜெயிலுக்கு போகணும், ஏன் அவன் அலங்கட்டில் இருக்கணும்? அவங்களுக்கு ஒரு மனிதனாக பண்ணணும்னா ஒரு ஐடியாவில் அவங்க வந்து வேலை செஞ்சதை விட்டா அவங்க ட்ராமா பண்ணிட்டு அந்த ஊரில் என்ன கிடைக்குது சார்?
இன்னொன்று, யானை வேட்டையை தடுக்கணும். யானை சாகக்கூடாது,
தடுக்கணும். அவங்க வந்து அவங்க வெளியில அவன் மனிதன் ஆயிட்டான்னா இதெல்லாம் நின்று போகுது.
யானை வேட்டை
யா யானை வெட்ட நின்று போகுதோ, சந்தன கட்டை நின்று போகுதோ, எல்லாம் ஸ்டாப் ஆகுத்தானே இல்லைங்களா?
அப்போ வெளியில் கொண்டு வர்றதான் வழி.
ஆ வெளி ஆமாம், அதுக்கு தான் இவங்க கஷ்டப்பட்டு அதெல்லாம் வேலை செஞ்சது இவங்க.
அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு. அர்ஜுனன் ஜெயிலில் இருக்கும்போது பல முறை போய் பார்த்துருக்காரு.
சார் அர்ஜுனா ஜெயிலில் இருக்கும் போது ரொம்ப நாளும் நாங்களே போயிருக்கிற கூட அவங்களுக்கு போன சும்மா போய் போகிறது இல்லை. ஒரு ரெண்டு கிலோ ஸ்வீட் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிட்டு என்னென்ன தகவல் வேணும், இப்போ உங்கள் ஊர் அட்ரஸ் வேணும், அப்புறம் அவங்க சித்தப்பா அம்மாங்க எங்கே இருக்கிற இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு தகவல் வேணும் இல்லை. அதனால ஜெயிலுக்கு போனோம். அர்ஜுனன் என்ன கேட்டுட்டு இருந்தான்னா, சார் எனக்கு பேல் கொடுத்து வெளியில் வா கூப்பிடுங்க சார், நாங்களும் உங்கள் மாதிரி நாங்கள் காடு சுற்றணும், ஆள்கிட்ட நாங்கள் பழக்கணும், அப்புறம் நாங்களே ஜெயிலில் எப்படி சார் இருக்க முடியும்? என் நானும் சரண்டராக நான் நானும் எங்கள் அண்ணனை சரண்டர் பண்ணி வைக்கிறேன், நாங்கள் போய் அவங்களுக்கு பேசி சரண்டர் பண்ணி வைக்கிறேன் சார், நம்ம காடு நம்மளுக்கே வாங்கி கொடுங்க சார். அப்போ என்னென்னா அவங்க காடுக்கு யாரும் வரமாட்டாங்க. அவங்க காடுக்கு ஒரு டிபா டிபார்ட்மெண்டல் கண்ட்ரோல் மாதிரி இருந்துச்சு அந்த காடு, போலீஸ் கண்ட்ரோல் இருந்துச்சு.
ஜமீன் போலீஸ் கண்ட்ரோலில் தான் இருக்கு.
அதனால நம்ம காடு நம்மளுக்கே வாங்கி கொடுங்க சார், நாங்களும் வாழணும் சார் அப்படி அவன் கேட்டுட்டு இருந்தான். இப்போ நாங்களும் வேலைக்கு வந்துருந்தோம், அதே வேலைக்கு
வீரப்பனை வெளியே கொண்டு வரணும்.
கொண்டு வரணும், இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணணும், ரெண்டே தானே ஐடியா. அதுக்காகவே அவனை வாப்பா ஆச்சு நீனும் இவங்க அண்ணன் கூப்பிட்டு வந்து சரண்டர் பண்ணும், ஆ நாங்கள் ரூலில் எப்படி இருக்குதோ அப்படியே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன் வாங்கான்னு அவனுக்கு பேல் மேலே கூப்பிட்டு வந்தது.
சார் தான் பெயில் பணம் கொடுக்குறாரு,
கூ பேல் மேலே கூப்பிட்டு வந்தோம். நம்ம கூடயே ரொம்ப நாள் இருந்தான். ரொம்ப நாள் இருந்து என்ன பண்ண தெரியுமாவன், மாரியம்மா செத்து போகிற வரைக்கும் இங்கே இருந்தான். நான் போகிறேன் நான் போகிறேன் சார், எங்கள் அண்ணன் எங்கேருந்து எங்கே இருக்கிறான்னா இன்னும் தகவல் தெரியல, அவங்க தெரிஞ்சால் நாங்கள் போய் நானும் அவங்ககிட்ட பேசி நான் சரண்டராக்கி நான் பதில் கூப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
கூட இருந்தான். பேசுகிறேன்,
அப்புறம் என்னாச்சு, சீனிவாஸ் சார் செத்து போகிறதுக்கு ஒரு நாற்பது நாள் இருக்கலாம். அப்போ என்னென்னா, சார் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் சார், நான் போய் எங்கே இருக்கிறேன்னு தகவல் இருக்குது, நான் காட்டுக்குள்ளே நான் அங்கே தேடி பார்த்துட்டு நான் கூப்பிட்டு வரேன் சார்.
காட்டுக்குள்ளே எங்கேயோ
கூப்பிட்டு அங்கே போனவன் ஒரு மாதமும் வரல
வரல,
வரல அவங்க ஒரு நாற்பது நாள் வரல, நாற்பது நாள் வரல. சரி என்னாச்சு, அன்றைக்கி ஒரு நாள் வந்திருக்கிறேன். ஸ்ரீனிவாஸ் சாரோ இவனும் போயிட்டா, வீரப்பன் கூடயே போயிட்டானே என்னம்மா விடுவோம், அவன் வரமாட்டாங்க, அவன் புத்தி என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படி இருந்தார். சும்மா விட்டுட்டாரு.
விட்டுட்டார்.
இன்னும் அவன் இல்லையா, என்ன என்ன அவன் எங்கே இவனும் எங்கே இருக்கிறேன்னு தெரியலையா. ஆமேலே ஒரு நாள் நவம்பர் பத்தாம் தேதி வந்திருக்கிறேன்.
பத்தாம் தேதி வந்து நாங்கள் இல்லை அன்றைக்கி நாங்கள் பெரிய ஆஃபீஸரு மலைக்கு வந்திருந்தார். அவர் பார்க்குறதுக்கே கோபிநாத் மலை நாங்கள் வந்திருந்தோம்.
ஜீப்
நம்ம வண்டி நம்ம ஜீப்பில் தான் நான் தான் டிரைவர் கூப்பிட்டு வந்திருந்தேன் சாருக்கு. கூப்பிட்டு வந்தால் அப்புறம் மல்செட்டின்னு ஒரு கார்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து இவங்க சொல்லியிருக்கிறேன், அர்ஜுனா நான் சீனிவாஸ் சார் பார்க்கணும் சார், செங்கப்பாடியிலே செங்கப்பாடியில் வந்து சொல்கிறேன். நாங்கள் இல்லை, நாங்கள் மலையில் இருந்தோம். அது ஆஃபீஸர் வந்திருந்தார். அதனால ஒயர்லெஸ் வந்துருச்சு. ஒயர்லெஸ் நான் போய் சாருக்கு சொன்னேன். சாரு அன்றைக்கி சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, அன்றைக்கி சனிக்கிழமை நைட் சாப்பிட மாட்டேன்.
நைட்டு சாப்பிட மாட்டார்,
ஆಮೇಲೆ போய் சொன்னேன். சொல்கிறதுக்கு அப்புறம் வந்தார் ஒயர்லெஸ் பேசிட்டு அப்புறம் நாங்களே புறப்பட்டோம். புறப்பட்டதுக்கப்புறம் இன்னொரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் விஜயகுமார் கோகி சார்னு இருந்தார், அனூரில் ப்ரொஃபஷனல் ஐசிஎஃப் இருந்தார். அவரும் நம்ம கூட வந்தார்
கூடயே வர்றாரு செங்கப்பாடிக்கு.
செங்கப்பாடிக்கு.
அப்போ டைம் என்ன இருக்கு?
அப்போ ஒம்பது பத்து ஆ நைட்டு ஒம்பது பத்து மினிட் நிமிடம்.
இரு நைட்டு. ம்
ஆ சரி, அங்கே ஒரு பத்து மணி பத்து நிமிஷத்துல போனேன் நாங்கள் செங்கப்பாடிக்கு.
செங்கப்பாடி போயிட்டு
ஒரு மணி அவ்வளோதானே. அங்கிருந்தவங்க ஒரு பை எடுத்துக்கிட்டு அப்போ விஜயகுமார் கோகி சார், உதயகுமார் சார் எல்லாம் நானும் வரேன்னு கேட்குறாங்க இவங்க. ஏன் இல்லை இல்லை நீங்கள் இங்கே இறங்க, நாங்கள் போயிட்டு வரோம். ஏன்னா அத்தனை நாள் அரெஸ்ட் பண்ணது அப்படி தான் அவங்க ஒரு ஒருத்தர் போய் எப்படி எப்படி தகவல் கிடைக்குது ஆ போகிறாங்க.
சாரே தான் தனியாக போகிறார்.
அதனால நாங்கள் போய் நான் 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 வேணும்னா நீங்கள் உங்களுக்கு ஒயர்லெஸ்ஸோ யாராவது அனுப்பி உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறேன், நீங்கள் இருங்க அப்படி சொல்லிட்டு போயிட்டேன் போகிறேங்க இருங்க.
கேம்ப்லேயே இருங்கன்னு விட்டு போயிடுறாரு.
அது ஆச்சு. அவன் ஊர்க்காரர்கிட்ட பெருமாள், அப்புறம் நல்லூர் மாதையா, அப்புறம் கூசே மாதையா, இவர் வீரப்பன் சிக்கப்பா பொன்சுவாமி, ஓ கீரியா பொன்சுவாமி அவரெல்லாம் உட்காந்து கோயிலில் பேசி அங்கே பூஜை பண்ணி ஒரு லெட்ரு எழுதிருக்கிறாங்க சார்.
கீரியா கீரியா பொன்னுசாமி
நான் விஜய் அண்ட் உதயகுமார், நான் இன்னைக்கு வீரப்ப சரண்டர் ஆகிறேன், நீங்கள் போர்ஸோட வேண்டாம், நாங்கள் வேணும்னா நான் அனுப்புகிறேன், யாருனா யாருனா அனுப்புகிறேன், அவங்ககிட்ட நீங்கள் வாங்க. வீரப்பா சரண்டரானால் டைரெக்டாக பிசிஎஃப் சார் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போய் அங்கேயே சார் நாங்கள் சரண்டர் பண்ணலாம் பெங்களூருக்கு.
பெங்களூரு
இப்போது எல்லாம் நாங்கள் வந்த வேலையெல்லாம் ஆதிசக்தி கோயிலில் நான் எல்லாம் பேசியிருக்கிறேன். நான் போய் பேசிட்டு சரண்டர் பண்ணுறேன், சரண்டர் ஆகிறாரு அப்படி எழுதிருக்கிறாங்க. பன்னெண்டு மணியில் எழுதிருக்கிறாங்க நைட்டு.
நைட்டு
அது என்ன ஆச்சு, பெருமாள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. பெருமாள் நம்ம டிபி பெருமாள் அவர் மக அவர் மகள் ஒருத்தர் மணி என்ன இருக்குது, அது மோர் வைக்கிறதுக்கு வருது அந்த சின்ன புள்ள.
டிபி பெருமாள்.
அப்போ சரி
சரி, காலையில் மோர் கொடுக்க வர்றது.
மா மோர் விற்கிறதுக்கு தயிர் மோர் விற்கிறதுக்கு வருது அந்த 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 பாப்போம். சரி அவங்ககிட்ட கொடுத்துருக்குது. நைட்டு நைட்டு வர முடியாது, அதனால் காலை ஆறு மணிக்கு கொண்டு வந்து லெட்ரு நம்ம டி ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் இருந்தார், உதயகுமார் சாஹிப் இருந்தார், அவர்கிட்ட கொடுத்துருச்சு.